ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவசரத்துக்கு சட்டுன்னு செய்கிற மாதிரியான ஒரு குழம்பு தான் இந்த குழம்பை. எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுத்தது. அந்த குழம்பு தான் நான் செய்ய போகிறேன். இது அவசரத்துக்கும் செய்யலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் பருப்பு இல்லை அப்படிங்கிறப்பவும் இந்த குழம்பு சட்டுன்னு செய்யலாம். இந்த குழம்பு செஞ்சோம்னா கூட நமக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. சூப்பராக இதுவே செமையாக இருக்கும். நினச்சாலே நாக்கு ஊறுது பாருங்கள். அந்த மாதிரி ஒரு குழம்பு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லெண்ணெயோ கடலை எண்ணெயோ என்ன எண்ணெய் நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவசரத்துக்கு சமைக்கும் போது எல்லாமே கையளவு தான் பார்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் அளவுக்கு வெட்டி போட்டுக்கோங்க. அதில் 4-5 பல்லு அளவுக்கு பூண்டை போட்டு அதையும் வணக்கிக்கோங்க. அதில் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் போடும்போது நம்ம லைட்டாக உப்பு போட்டு வணக்கிக்கிட்டோம்னா நல்லா வதங்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, அதுக்கு ஈக்குவலாக வந்து மல்லிப்பொடி, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து மிளகா தூள் அரைச்சி வச்சது இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் போட்டு வணக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை கூட இதில் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய்லாம் இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா ட்ரெடிஷ்னலாக இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கும். இதையே நம்ம மண்பானையில் போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாவோட அம்மா அவங்களோட பாட்டியெல்லாம் வந்துட்டு இதை மண்பானையில் வச்சு அவ்வளோ சூப்பராக செய்வாங்களாம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதே போல் நீங்களும் வந்து மண்பானை இருந்துச்சுன்னா இதே மாதிரி மண்பானையில் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ செமையாக இருக்கும். லைட்டாக உப்பு போட்டுட்டு வணக்கி விட்டுட்டு மூடி மூடி வச்சுட்டு அதை லைட்டாக வந்து வேக விடுங்க. இந்த காய்கறியெல்லாம் வந்து இந்த மசாலாவில் கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆகி வேகும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காய்கறிகள்லாம் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நம்ம இப்படி லைட்டாக வந்து வணக்கிட்டு வேக விடுறோம். லைட்டாக சிம்மிலே வச்சு வெந்ததுக்கப்புறம் இதில் சின்ன சின்னதாக வெட்டி வச்ச மாங்காய் போட்டு அதையும் லைட்டாக வணக்கிக்கலாம். இந்த காய்கறிங்கெல்லாம் முக்கால் அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வெட்டி வச்ச மாங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய கருவேப்பிலையை வந்து கடைசியில் தான் போடுவேன். நீங்கள் தாளிக்கும் போது கூட போட்டுக்கலாம். இந்த டைமில் போட்டுட்டு நம்ம நல்லா வணக்கிட்டு விட்டுட்டோம்னா வாசனை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். இப்போ வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி தண்ணி ஊற்றும் போது உப்பு, காரம் அந்த மாதிரி எதாவது பத்தலைன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் நல்லா வந்து அந்த மாங்காவை, கத்திரிக்காவை எல்லாத்தையும் நல்லா வேக விடுங்க.
சாம்பார் பொடி நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சது ஒரு வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இது திக்னஸ்க்காக வந்து தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கலாம். மாங்காய், தேங்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே சேர்த்து, முருங்கைக்காய் இது எல்லாமே சேர்த்து இதோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். இதில் இந்த அரைச்ச தேங்காவை ஊற்றிட்டு ஒரு கொதி வச்சிட்டோம்னா நம்மளுடைய வந்து அவசர குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி ஒரு கொதி வச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு side dish வேறு எதுவும் பொரியல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்ல. நம்ம சூப்பராக இதிலே செய்யலாம். இந்த மாதிரி வந்து ஒரு குழம்பு நீங்களும் யாராவது உங்கள் வீட்டில் செய்வீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி செய்யாதவங்க இது செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது அவசர குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் சீசனில் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.